ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். அதாவது தற்போது அன்புமணி அவர்களுக்கும் thirumavalavan அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போரே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது thirumavalavan அவர்கள் வந்து பாமகவை ஜாதி கட்சி என்றும் பாஜகவை மதவெறி கட்சி என்றும் தொடர்ந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இதுல அன்புமணி அவர்கள் thirumavalavan அவர்களை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மது ஒழிப்பில் நாங்கள் PhD படிச்சிருக்கோம், thirumavalavan வெறும் LKG தான் படிச்சிருக்காரு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. மது ஒழிக்கப்பட வேண்டும் என சொல்லும் thirumavalavan அவர்கள் மதுபானம் உற்பத்தி செய்யும் முதலாளிகளான TR பாலுவுக்கும் ஜெகன் ரட்சகனுக்கும் கனிமொழிக்கும் தேர்தலில் பிரச்சாரம் செய்தது ஏன் அப்படின்னு thirumavalavan அவர்களை நாக்கை பிடுங்கும் அளவுக்கு கேள்விகளால் கிழித்தெடுத்திருக்காரு நம்ம அன்புமணி அவர்கள். முக்கியமா thirumavalavan அவரிடம் ஒரு முறையான கேள்வி வச்சிருக்காரு. பாமக ஜாதி கட்சி என்றால் விசிக மட்டும் என்ன கட்சியாம்? சமூக நீதி மது ஒழிப்பிற்காக போராடிய பாமகவை thirumavalavan தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகிறார். எங்களாலும் விசிகாவை தரைக்குறைவாக பேச முடியும். பாமகவை விமர்சிப்பதை thirumavalavan நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. மது ஒழிப்புக்காக பேசும் thirumavalavan மது ஆலை உரிமையாளர்களுக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்தது, பரப்புரை செய்தது ஏன் அப்படின்னு கேள்விகளால கிழித்து எடுத்திருக்காரு. இப்ப மட்டும் என்ன புதுசா ஞான உதயம் வந்திருக்கு, மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன்ட்டு thirumavalavan கிளம்பியிருக்காரு. இந்த மது ஒழிப்பெல்லாம் நாங்க வந்து தொடர்ந்து 30 ஆண்டு காலமாகவே நாங்கள் வந்து இந்த மது ஒழிப்புல வந்து ஈடுபட்டு இருக்கோம். நாங்கள் நடத்தாத போராட்டமா ஒவ்வொரு தெருமுனை பிரச்சாரம் முதற்கொண்டு பாமக வந்து இந்த மதுவை ஒழித்தாக வேண்டும். அதுவும் இல்லாமல் அவங்க ஆட்சிக்கு வந்த முதல் கையெழுத்து இந்த ஒட்டுமொத்தமாக ஒயின் ஷாப் வந்து மூடப்படும் அப்படின்னு தொடர்ந்து அவங்களுடைய முழு நேர ஒரு வாக்கியமாகவே இந்த மது ஒழிப்பு கொள்கையை வந்து பாமகவினர், பாமக தலைவரான ராமதாஸ், anbumani ramadass போன்றவங்க தலைவர்கள் எல்லாம் சொல்லி கொண்டு வராங்க. ஆனால் திடீர்னு ஏதோ புதர்லேருந்து வந்தவர்கள் போல நாங்கள் வந்து மதுவை ஒழிக்க இப்போது மாநாடு நடத்துகிறோம், அதிமுக வாங்க, இந்த ஜாதி மத கட்சியை தவிர பாமக பாஜகவை தவிர மற்ற எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுக்குறா அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காரு. நாங்கள் ஜாதி கட்சினா அப்ப நீங்க என்ன அப்படின்னு thirumavalavan அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி நம்ம anbumani ramadass அவர்கள் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கண்டிப்பா anbumani ramadass அவர்கள் சொல்றது 100க்கு 100 உண்மை. அப்பொழுதுலேருந்து அதாவது 30-40 ஆண்டுகாலமாகவே இந்த மது ஒழிப்பிற்காக நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் நிர்வாகிகள் எல்லாம் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தற்போது thirumavalavan அவர்கள் இந்த போராட்டத்தை எடுப்பது காமெடியாக உள்ளது. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.